கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் இரண்டு பனிரெண்டு. அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். Psalm two verse twelve. Blessed are all who take refuge in him. அன்பான சகோதர சகோதரிகளே, என்னுடைய தகப்பனாரின் தாயார் திரு பொன்னம்மாள் மரியப்பிரகாசம் அவர்கள் தன்னுடைய முப்பத்தைந்தாவது வயதில் தன்னுடைய அருமை கணவரை இழக்க கொடுத்தார்கள். அவர்கள் கர்த்தரை அண்டிக் கொண்டார்கள். ஜெபத்துடன் தங்களுடைய மூன்று ஆண் பிள்ளைகளையும் கர்த்தருக்குள் வளர்த்து திருமணம் செய்து பேரப்பிள்ளைகளை கண்டு நீடித்த நாட்கள் வாழ்ந்து சுவிசேஷம் சொல்லி ஜெபிக்கும் தாயாக கர்த்தருக்குள் மரித்தார்கள். அவர்களின் பேரப்பிள்ளைகளாகிய நாங்கள் கர்த்தருக்கும் சமுதாயத்திற்கும் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இன்று நாம் யாரை அண்டிக் கொள்ளுகிறோம்? உறவுகளையா, இனஜன பந்துக்களையா? இல்லை, நாம் கர்த்தரை அண்டிக் கொள்வோம். கர்த்தர் நம்மை பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஆமென். எபனேசரே பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். உமக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். ஆன்லைன் மோசடிகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. மக்கள் விழிப்புடன் காணப்பட, அப்படிப்பட்ட ஆன்லைன் மோசடிகளில் சிக்கிக்கொண்டு தங்களுடைய உழைத்த சம்பாதித்த பணத்தை இழந்து விடாதபடி அவர்கள் விழிப்புடன் காணப்பட தேவனாகிய கர்த்தர் நீங்கள் கிருபை கொடுங்க. உம்முடைய வல்லமையுள்ள கரத்துக்குள்ளாய் மக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆன்லைன் மோசடிகள் தடை செய்யப்பட கிருபை கொடுங்க. அப்படி செய்கிற மக்கள் மனம் திரும்ப கிருபை கொடுங்க. பிறர் உழைத்து சம்பாதிக்க பணத்தை இப்படி செய்கிறோமே என்ற உணர்வை கொடுங்க. உணர்வுள்ள இதயத்தை தந்து அவர்கள் மனம் திரும்ப தருணம் கொடுங்க. உம்முடைய அன்பின் கரங்களுக்குள்ளாய் மக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம். ஜெபத்தை கேட்டு இப்படிப்பட்ட காரியங்கள் தேசத்தில் நடவாதபடி தேவரீர் தம்மை தடை செய்து போடுவீராக. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.